பிரான்சில் விளம்பரங்கள் தொடர்பில் புதிய சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனை மீறுவோருக்கு பெருந்தொகை அபராதம் விதிக்கப்படும். இந்த சட்டத்தை மீறுவோருக்கு 5 ஆண்டுகள் சிறை, 5 லட்சம் யூரோக்கள் குற்றப்பணம் அறவிடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய தொலைபேசியூடாக அழைப்பெடுத்து விளம்பரங்களோ பொருட்கள் விற்பனையோ செய்ய வாடிக்கையாளர்களிடம் முன் அனுமதி பெற வேண்டும் என சட்டம் இயற்றப்பட உள்ளது. முன் அனுமதியின்றி செய்யப்படும் தேவையற்ற தொலைபேசி அழைப்புகளை முறியடிக்கும் நோக்கில் இந்த யோசனை நேற்று பிரெஞ்சு நாடாளுமன்றத்திற்கு கொண்டு வரப்பட்டது. தொலைபேசி அழைப்புகளூடாக மேற்கொள்ளப்படும் விளம்பரங்கள் பொதுமக்களுக்கு பெரும் தலைவலியாக மாறியுள்ளது. 97% மக்கள் தொலைபேசி பிரசாரத்தில் எரிச்சல் அடைவதாக குறிப்பிட்டனர். இதனை கட்டுப்படுத்த முன்னதாக ஒரு புதிய சட்டம் ஒன்று இயற்றப்பட்டது. காலை, நண்பகல், மாலை என உணவு இடைவேளை நேரத்திலும் இரவுகளிலும் அழைப்பு எடுப்பதற்கு அனுமதி மறுக்கப்பட்டு சட்டம் இயற்றப்பட்டது. ஒரு நிறுவனம் அழைத்தால் அழைப்பு பெறுபவர்கள் அழைப்புகளை பெறுவதை தவிர்த்து தொடர்பு கொள்ள வேண்டாம் என்று கேட்கலாம். நீங்கள் ஆர்வமில்லை என்று கூறியவுடன் அதே அழைப்பாளர் அடுத்த 60 நாட்களுக்குள் அழைக்க முடியாது. இந்த நிலையில் வாடிக்கையாளர்களின் முன் அனுமதியின்றி அழைப்பு மேற்கொள்ளக்கூடாது என ஒரு வரைவு ஒன்று முன்மொழியப்பட்டது. அதையடுத்து நேற்று இது தொடர்பில் கருத்து கணிப்பு ஒன்று பாராளுமன்றத்தில் மேற்கொள்ளப்பட்டது. இந்த சட்டமூலத்திற்கு ஆதரவாக வாக்குகள் பெறப்பட்டதை அடுத்து சபாநாயகரால் இது சட்டமாக உருவாக்க ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதனை அடுத்து 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல் சட்டமாக மாறுகிறது. இந்த சட்டத்தை மீறுவோருக்கு 5 ஆண்டுகள் சிறை, 5 லட்சம் யூரோக்கள் குற்றப்பணம் அறவிடப்படும் என தெரிவிக்கப்படுகிறது.